ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி வீடு வாங்கினோம், கார் வாங்கினோம். அப்போ வந்து திருப்தியாக சொன்னாங்க, ஓகே செட்டில் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களே இப்போ வந்து சொல்கிறாங்க, இந்த வீடு சின்னதாக இருக்குது, இந்த கார் சின்னதாக இருக்குது, இன்னும் ஒரு 5 சென்ட்டில் ஒரு வீடு வாங்கணும், இன்னொரு கார் பெரிய காராக வாங்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ அவங்களே சொல்கிறாங்க. 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மனப்பான்மை இப்போ வந்து அப்படியே மாறி இருக்கு.
நீ அப்ப 20,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்த, இப்ப 50,000 ரூபாய் சம்பளம் வாங்குற. நான் தனியா கடை வச்சிருக்கேன், நான் கூட ஹெல்ப் பண்றேன், வா கட்டலாம், கட்டி பிள்ளைக்கு ஒரு செட்டில்மெண்ட் பண்ணலாம், அந்த பிள்ளை பொக்குன்னு போயிடும்.
அப்படியே 20,000த்துல இருந்து 50,000 போயிடுச்சு.
20,000 சம்பளம் வாங்கினா உனக்கு 25 லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கணும்ட்டு ஆசைப்பட்டோம். இப்ப 50,000 ரூபாய் சம்பளம் வாங்குறீல, அதை என்ன பண்ண போற? காசு இருந்தா செலவாகத்தான் செய்யும். நீ அதை வந்து ஒரு முதல் போடு.
இப்படியே தான் சார் பேசி பேசி இன்னைக்கு பொண்ணு வந்து என்கிட்ட டிமாண்ட் பண்ணுறா. என் பொண்ணு என்னோட சீருக்கு வந்து எவ்வளோ பெரிய மண்டபத்தில் வைக்கணும், யானையில் வந்து சீர் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பொண்ணு 10 வயசு பொண்ணு டிமாண்ட் பண்ணுற அளவுக்கு இவங்களோட பேச்சுவார்த்தை இருக்குது சார்.
எனக்கு புரிஞ்சிருச்சு. கல்யாணம் ஆகி மனைவியோட எதிர்பார்ப்புல பாதியை காணோம், அடுத்து பிள்ளைங்களோட எதிர்பார்ப்புல மீதியும் காணாம போயிடுன்னு நினைக்கிறேன்.
அப்படி தான் சார் போயிட்டுருக்கு சார் லைஃபு.
அப்படிதான் போயிட்டு இருக்கு.